ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் கருப்புசாமி கோவில் திருவிழா வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. போன வருஷம் நான் அப்லோட் பண்ணும்போது இங்கே ஊருக்குள்ளே கோவில் வீட்டிலேருந்து முதல்ல ஆடி, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு விபூதி கொடுத்து அவங்களுக்கு வாக்கு சொன்னதுக்கப்புறம் கோவிலுக்கு போவாங்கன்னு சொல்லி போன வருஷம் வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருந்துருக்கலாம். பார்க்காதவங்க திருவிழாவை ஃபுல்லாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அதை மறுபடியும் பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் வந்து இந்த வருஷம் தாத்தாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அதனால் அவங்களால சரியாக சாமி ஆட முடியலைங்களா. எப்போதும் போல் கோவில் வீட்டில் சாமி அழைச்சாங்க. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இருக்காது. அதுக்குள்ளேயே சும்மா வந்ததும் ஊரை பார்த்துட்டு ஒரு ரவுண்டு சுற்றுவாங்க. அந்த மாதிரி சுற்றுனதும் கோவிலுக்கு ஸ்ட்ரைட்டாக கிளம்பிட்டாங்க. நானே என்னோடய அத்தையோட ஃபேமிலி இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் கோவில் வீட்டில் பார்க்கவே இல்லை. கோவில் போனதுக்கப்புறம் கெடா வெட்டு எப்படி நடந்தது, பாப்பாவுக்கு மொட்டை அடித்தது எப்படி, இதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ இங்கே கிளைமேட் வந்து ஒடிசாவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறிடுச்சு. காலையில் வந்து நல்ல வெயில் அடிக்குது. கரெக்டாக லன்ச் டைமுக்கு அப்புறம் மழை பெய்யுதுங்க. இப்போயும் இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி திருவிழா அன்னைக்கும் மழை பெஞ்சது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே எங்கள் ஊர் திருவிழா வந்து ஆடி பிறந்து ஃபஸ்ட்டு வெள்ளி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மூணாவது வெள்ளி திருவிழா முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை வந்து காலையில் 6 இல்லாட்டி 7 மணிக்கு ஊரில் இருக்க பசங்க எல்லாம் கரந்த மலைக்கு எங்கள் ஊர்லேருந்து நடந்து போய் தீர்த்தம் எடுத்துக்கிட்டு நடந்தே கொண்டுட்டு வருவாங்க. அவங்க காலையில் போனாங்கன்னா வர்றதுக்கு 6 மணிக்கு மேலாகும். அப்படி வரும்போது சில பேருக்கு சாமி வந்து ஆடுறது இதெல்லாம் கிராமத்தில் எல்லார் ஊர்லேயுமே இருக்கிறது தான். சில பேர் நம்பலாம், சில பேர் நம்பாமல் இருக்கலாம். அவங்கள வரவேற்பாங்க, விபூதி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு கும்மி அடிப்பாங்க. ரொம்ப நேரம் அன்னைக்கு மட்டும் கும்மி அடிப்பாங்க. ஏன்னா மறுநாள் திருவிழாவில் அது வந்து சாமியை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து திருவிழா அன்னைக்கு ஒரு 9 மணிக்கு மேலே இருக்கும். கோவிலில் இருந்தோம். முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த டைம் ஊருக்குள்ளே கோவில் வீட்டில் சாமி ஆடும்போது எங்களால் பார்க்க முடியல. சீக்கிரமாகவே ஐயா கோவிலுக்கு வந்துட்டாங்களா, நாங்களும் ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கே வந்துட்டோம். வந்த உடனே அத்தை எல்லாருக்கும் கோன் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. அங்கே எல்லோ கலர் குர்த்தி போட்டு நிற்பாங்க பாருங்கள், அவங்க தான் அத்தை. அப்புறம் அவங்க பொண்ணுங்க எல்லோரும் இருந்தோம். பாப்பா இன்றைக்கி தானே மொட்டை எடுக்க போகிறா, அதனால் முன்னாடியே நிறைய பூ வச்சு விட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து மொட்டை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் திருவிழா ட்ரெஸ் போட்டு விடணும். சரி வாங்க பாருங்கள். கோவில் வீட்டிலேருந்து கோவிலுக்கு வந்த உடனே முதல்ல பொங்க வைப்பாங்க. அந்த பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறம் தான் கெடா வெட்டுவாங்க. நல்ல வேளை பொங்கல் பொங்கி வர டைமில் குலவு போடுவாங்களா, அந்த டைமில் சாங் ப்ளே பண்ணாமல் இருந்தனால உங்கள்கிட்ட ஒரிஜினல் வீடியோ காமிச்சிருப்பேன். இதுக்கப்புறம் தான் கெடா வெட்டுவாங்க, அந்த டைமில் பாருங்கள்.
இன்றைக்கி கோவிலில் வெட்ட போகிற ஃபஸ்ட்டு கெடா இதுதான். எப்போதுமே மஞ்சள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதுவாக அதோட உடம்ப குலுக்கி சரின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் வெட்டுவாங்க. சும்மா தலையை மட்டும் ஆட்டினனால எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உடம்பையும் குலுக்கி அது ரெடி ஆகணும். இதெல்லாம் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றது. திருவிழாவுக்குன்னே வெளியூர்லேருந்து நாங்கள் நேர்த்திக்கடன் வச்சுருந்தோம். இதெல்லாம் அன்னதான கெடான்னு சொல்லி தனியாக வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து உள்ளூருக்குள்ளே கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட் எப்போதுமே ஒரு கெடா வச்சுருப்பாங்க. அதை கட் பண்ண உடனே சாமி அவங்க உடம்புல வந்து இறங்கி ரத்தம் குடிக்கும். இதுவுமே எல்லா வருஷமும் நடந்துட்டு வர்ற ஒன்று. போன வருஷம் நான் திருவிழாக்கு வந்திருந்தப்போ சாமி ஆடிட்டு இருக்கும்போது அவங்க கையிலேருந்து விபூதி வாங்குகிற சுச்சுவேஷன் கிடைக்கவே இல்லை. ஒரு டைம் என்னை தள்ளி போன்னு சொல்லி சொல்லிருச்சு. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் அவங்களாம் விபூதி கொடுத்து கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு டைம் என்னோடய வாசலுக்கு ஒன்றை கொண்டு வந்து நிறுத்துவேன்னு சபதம் போட்டிருக்காங்க. அந்த டைமில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க. கோவிலுக்கு முன்னாடி அன்னதான மண்டபத்துக்கு பக்கத்தில் வேலை மரம் மாதிரி ஒரு மரம் இருக்கும். அதுக்கு கீழே தான் எல்லாருக்கும் மொட்டை போடுவாங்க. அங்கே போய் நின்னப்போ ஒருத்தவங்க மொட்டை போட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாக்கு தான். இன்னொருத்தவங்களுக்கு மொட்டை போடுறத பார்த்துட்டு நான் மொட்டை போட மாட்டேன் போட மாட்டேன்னு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தா. ஆனால் அவளை உட்கார வச்சு தண்ணி தெளிச்ச உடனே எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்கான்னு பாருங்களேன்.
அமைதியா இருக்கிறவள நீ வேற முடியாதுங்க போறா.
பூ வச்சே நம்ம மொட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் மொட்டை எடுக்கிறவரு சொல்லியிருந்தாரு. அவள் கொஞ்சம் கூட அளவே இல்லைங்க, அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணா. ஃபஸ்ட் டைம் ஒடிசாலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்போ அப்பா விரும்பி கேட்டாங்களே பாப்பாவுக்கு குலதெய்வ கோவிலில் மொட்டை போடுறாங்களான்னு. அதை செய்ய முடியாமல் போச்சுன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். இப்போ வந்து அவங்க மடியிலே இருந்து மொட்டை போட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு கீறல் கூட இல்லைங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொப்புளம் வந்திருக்கும் போல், அந்த இடத்துல லைட்டாக சந்தனத்தை வச்சு விட்டாங்க. அப்புறம் எங்கேயுமே கீறல் இல்லை, நல்லா வந்திருந்தது. ஆனால் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் தான் அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி கூட தலை அவ்வளோவா தெரியல, ஆனால் இப்போ தான் தெரியுது, சரியாக உருட்டி விடவே இல்லை, தலையை எப்படி வச்சுட்டீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. மொட்டை எடுத்து முடித்ததும் கோவில்லே அடிப்பம்பு இருக்கும். அங்கே தான் பாப்பாவை குளிச்சு விட்டுட்டு திருவிழாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒயிட் கலர் ஃப்ராகோட நான் கையில் ஒன்று வச்சுருக்கேன் இல்லைங்க, குட்டியாக ஓவர் கோட் ஒன்று இருக்கும் ப்ளூ கலரில், சூப்பராக இருந்தது. எனக்கு பார்த்த உடனே இதே எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணது. அம்மா வந்து பாப்பாவுக்கு சந்தனம் பூசி விட்டுட்டு இருந்தாங்க.
திருவிழா வீடியோவை பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ஊருக்குள்ளே வந்தேன்னா, அதனால் வீட்டில் இருந்து எவ்வளோ தூரம் எங்கே இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன். செகண்ட் டைமும் அதே வீடியோங்கிறப்ப மறுபடியும் அதே மாதிரியே காமிச்சா உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு தான் கரெக்டாக என்னென்ன நடக்குமோ அதை மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சேன். திருவிழாவுக்கு அப்பா அம்மா எங்களுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து வீடியோவில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது வீடியோவில். அதனால தான் திருவிழாவுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை மறுபடியும் உங்ககிட்ட காமிக்கலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து பாப்பாவோடது. இந்த ஃப்ராகு, இதுக்கு மேலே இந்த ஓவர் கோட் ஒன்று. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. சப்போஸ் ஜீன்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்சைடு ஒயிட் கலர் டிஷர்ட் இல்லாட்டி வேறு ஏதாவது டிஷர்ட் கூட மேட்ச் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாருக்கு எப்போதுமே ரெட் கலர் தானே அப்படின்னு எனக்கு யோசிப்பீங்க. இந்த டைம் அவருக்கு இந்த ஷர்ட்டு தான் அமைஞ்சது. இந்த ஷர்ட்டு தான். பசங்களுக்கு ஷர்ட்டெலாம் என்ன கலர் மட்டும் பார்த்தா போதும், வேறு என்ன டிசைனாக இருக்குது ஓப்பன் பண்ணி காமிக்கு, அதனால் இதுவே போதும். நான் வந்து திருவிழாவில் இந்த சேரீ தான் யூஸ் பண்ணியிருப்பேன். கீழேயும் சரி, அதுக்கப்புறம் முந்தான சைடும் சரி, இந்த மாதிரி வளைவாக இருக்கும். ஃபுல்லாகவே ஒரே கலர் தான். முந்தானை அப்புறம் வேறு எங்கேயாவது டிசைன் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா லென்த்தாக இதுதான் டிசைன். போன வருஷமும் சரி, அதுக்கப்புறம் மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கும் சரி. இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அம்மா சொல்லிட்டாங்க, பணம் கொடுத்துட்றேன் முன்னாடியே, நீ ஆன்லைனில் உனக்கு பிடிச்ச சாரியை வாங்கி தைச்சிட்டு இங்கே வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்போ போனாலும் ஒரே மாதிரி இந்த சாரீ அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து போன வருஷம் கருப்பசாமி கோவில் திருவிழாவுக்கு பார்த்தேன். வேறு ஏதாவது ஒன்று எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா கலர் செட் ஆக மாட்டேங்குது, இல்லை எனக்கு தான் பிடிக்கல என்னன்னு தெரியல. அதே மாதிரியே காமிச்சனால சரி நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக ஷாப்பிங் முடிக்கணுங்கிறதுக்காண்டி இந்த சாரீ நான் செலக்ட் பண்ணேன். எப்படி இருக்குன்னு தெரியல, வீடியோவில் பார்த்துட்டு சொல்லுங்கள். ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நான் ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன்ல அந்த சாவித்ரி பூஜாக்கு, அதை மேட்ச் பண்ணி ஒரே நாளில் தைக்க முடியாதுங்கல்ல, அதனால தான் இதுதான் அதோட ப்ளவுஸ் அப்படியே இருக்குது. இங்கே நான் ப்ளவுஸ் தைக்க மாட்டேன், பார்க்கலாம் எங்கேயாவது ஒரு நல்ல ஸ்டோர் கிடச்சா அங்கே தைக்க கொடுப்பேன். இதுதான். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பேண்டிஸ் வாங்கி கொடுத்தாங்க. அது எப்போதுமே 5 6 இல்லாட்டி 10 கூட வாங்கி கொடுக்குறது நார்மல் தான். இவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து ஒடிசாலேருந்து தமிழ்நாடுக்கு எப்படி பஸ் ட்ராவல் பண்ணி வந்தோன்னு சொல்லி வீடியோ போட்டதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் அங்கேருந்தே பஸ்லேயே வந்தனால உங்களுக்கு டிக்கெட்க்கு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லி எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உதலாலேருந்து புவனேஸ்வர் வந்த டிக்கெட் வந்து எங்ககிட்ட இல்லை, அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க இல்லையா, இல்லை எங்கே மிஸ் பண்ணோம், அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் என்னவோ நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு எவ்வளோ ஆச்சு உதலாலேருந்து புவனேஸ்வர்?
800.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து 800. ஒரு ஆளுக்கு வந்து 400 ருபி. நெக்ஸ்ட்டு இந்த டிக்கெட் வந்து புவனேஸ்வர்லேருந்து விஜயவாடா. இங்கே பாருங்கள், புவனேஸ்வர்லேருந்து விஜயவாடாக்கு நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து 2800 ரூபா. Seat number 910, date 13. இது பர்ஸில் இருந்தது. நெக்ஸ்ட்டு விஜயவாடாலேருந்து நெல்லூருக்கு இங்கே பாருங்கள், 980 ரூபா. அதுக்கப்புறம் நெல்லூர்லேருந்து சென்னை இதுதானே, இங்கே பாருங்கள் 280 ஒரு ஆளுக்கு. இது வந்து நெல்லூர்லேருந்து சென்னை. அப்புறம் இது வந்து சரியாக தெரியல, மாதவரம் டு திருச்சி 620. அதுக்கப்புறம் திருச்சியிலேருந்து கொட்டாம்பட்டி ரெண்டு பேருக்கும் சேர்த்து 132 ரூபா. இப்போ கேல்குலேட் பண்ணலாம். கேல்குலேட் பண்ணதில் நாங்கள் ஒடிசாலேருந்து தமிழ்நாடுக்கு வந்ததுக்கு பஸ் செலவு மட்டுமே 5892 ரூபா. அந்த வீடியோவில் நிறைய பேர் எப்படி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இத்தனை டைம் தமிழ்நாடுக்கு வரீங்க, சரியாக டிக்கெட் புக் பண்ண தெரியலையா, எவ்வளோ செலவாயிருக்கும், நீங்கள் அதுக்கே பணத்தை அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. அப்பா திருவிழா கும்பிட்டுட்டாங்கன்னு 20 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ட்ரை பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக நம்மளுக்கு டிக்கெட் கிடைக்குமே தவிர, அதுக்கிடையில் நம்ம பண்ணும்போது அது கிடைக்குமா என்னன்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. நாங்கள் நிறைய டைம் ட்ரை பண்ணி கேன்சல் ஆகும், இல்லை எனக்கு மட்டும் கிடைக்கும், அவங்களுக்கு வேறு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் கிடைக்கும். அது பாப்பா வச்சுட்டு சரியாக வராது இல்லைங்க, அதனால தான் போக முடியல. நெக்ஸ்ட்டு பஸ்லையாவது போயிடலான்னு முடிவு பண்ணி தான் இந்த அளவுக்கு செலவழிச்சு வந்தோம். ஓகே, நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இதை வந்து முதல்ல ரிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காண்டி தான் இதை ஷேர் பண்ணேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.